எல்லாம் உனது பாதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்று அறிந்தால் பொல்லாத மாத்துயரம் நீங்கும் மருகும் உனது அடிக்கு. அடி என்றால் பாதம். இந்த பாதத்துக்கு மீனாட்சி சொக்கநாதன், அதாவது அனைத்து அருளும் பொருளும் எல்லாமே இந்த பாதத்துக்கு. இந்த பாதம் யாருடையது? மீனாட்சி சொக்கநாதருடையது. ஆனா இந்த மீனாட்சி என்ன பொருள், சொக்கநாதன் என்ன பொருள்னு தெரியாது இந்த பூமியிலன்னு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை, இந்த உலகத்துல வேற யாராலும் பேச முடியுமா? பேச முடியாது. இல்லை இந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சி அம்மனுக்கு பூஜை பண்ற அந்த பூஜாரி பிராமணர்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மீனாட்சினா என்ன பொருள்? முக்தி. அப்போ உனக்கு மீனாட்சி தான் முக்தின்னு உனக்கு சொன்னா புரியாது. ஏன்னா உனக்கு முக்தினா என்ன பொருள்னு தெரியாது. இப்போ இந்த அம்பாள் வந்து மீனாட்சி அப்படின்னு சொல்லல, மனோமணின்னு பேரு. மனோமணி, மனோமணி அம்மன். இந்த சிலையை வந்து ஒரு ஐயர் பேரு மனோஜி, மனோஜிங்கிறவர் இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. எதுக்கு கொண்டு வந்திருக்கிறாருன்னா, இந்த அம்பாளுக்கு வந்து திருக்கல்யாணம் நடத்துவதற்கு வேண்டி இந்த சிலையை வந்து இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. என்னத்துக்கு இந்த சிலையை இந்த ஐயர் எதுக்கு கொண்டு வந்தாரு? மனோஜி ஐயர் திருக்கல்யாணம் நடத்தணுமா? எங்க? வெள்ளையங்கிரி மலைக்கு. முதல்ல மனோமணினா என்ன பொருள், வெள்ளையங்கிரினா என்ன பொருள்? எல்லாரும் இப்ப லட்சக்கணக்கான பேர் வெள்ளையங்கிரி மலைக்கு யாத்திரை வர்றாங்க, ஒரு குச்சியை தூக்கிக்கிட்டு. முத மலை, ரெண்டாவது மலை, மூணாவது மலை, நாலாவது மலை, அஞ்சாவது மலை, ஆறாவது மலை, ஏழாவது மலை கிரிமலை. கிரிமலை எங்க? ஏழாவது மலை கிரிமலை. அங்க போய் என்னத்தை பார்க்கிற? லிங்கத்தை பார்க்கிற. இதுக்கு பேரு வெள்ளையங்கிரி ஆண்டவர், அம்பாலு மனோமணி. அப்ப இந்த மனோமணினா என்ன பொருள்? இந்த வெள்ளையங்கிரினா என்ன பொருள்? வெள்ளை என்றால் மேகங்கள், கிரி என்றால் உச்சி, கிரி என்றால் உச்சி. வெள்ளை என்றால் மேகங்கள், கிரி என்றால் உச்சி. ஆண்டவர், ஆண்டவர் வெள்ளையங்கிரி ஆண்டவர். ஆவை எடுத்துட்டு கா வச்சா வெள்ளையங்கிரி கண்டவர். எத்தனை பேரு, எத்தனை பேர் கண்டிருக்கீங்க வெள்ளையும் கண்டவர்? உனக்கு வெள்ளை என்னன்னு தெரியாது, கிரி என்னன்னு தெரியாது, ஆண்டவன் என்னன்னு தெரியாது, மனோமணி என்னன்னு தெரியாது. அப்ப இந்த வெள்ளையங்கிரி மலைக்குள்ள இந்த மனோஜிங்கிற ஐயவர் இந்த தாய் மனோமணியின் தாய இங்க கொண்டு வந்தாராம். இவர் என்ன சொல்றாருன்னா, மனோமணி அம்மாவோட வீட்டுக்காரர்கிட்ட காட்டுங்க, வீட்டுக்காரர்கிட்ட காட்டுங்கிறாரு. வீட்டுக்காரர் பேர் என்ன? வெள்ளையங்கிரி ஆண்டவர். மனோமணிக்கு வெள்ளையங்கிரி ஆண்டவர் வீட்டுக்காரா? வீட்டுக்காராப்பா. மனோகரமான மணி, மனோகரமான மணி, உலகத்தில் மனோகரமான மணி மனோமணி. என்ன பொருள்? கண்ணு.
உலகத்தில் மனோகரமான ஒரு பொருள் என்ன? உன் கை, காலு, உன் காது, உன் நாக்கு, உன் மூக்கு, உன் இரு செவி, உன் இரு பாதம், இதெல்லாம் மனோகரம் அல்ல, மனோமணி அல்ல. மனோமணி என்றால் கண்ணு. இந்த கண்ணுக்கு பேரு மனோமணி. அடுத்தாப்புல என்ன சொன்ன? வெள்ளையங்கிரி ஆண்டவர் மனோமணி வீட்டுக்காரு திருக்கல்யாணம். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள திருக்கல்யாணம் யாருக்கு நடந்திருக்கு? மீனாட்சி சொக்கநாதருக்கு திருக்கல்யாணம் அல்லாத வேற யாருக்கு திருக்கல்யாணம் நடந்திருக்கு? உடனே முருகன் வள்ளி தெய்வான கதையை சொன்னா அதுக்கு நான் பதில சொல்லுவேன், அதுக்கு நான் பதில சொல்லுவேன். மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சி அம்மனுக்கு பூசை பண்ற பூசாரிக்கே தெரியாது மீனாட்சினா என்ன பொருள்னு. தோல்ல இருக்கிற கிளி அருணகிரின்னு தெரியும், ஆனா அதோட பொருள் என்னன்னு தெரியாது. எனக்கு நல்லா தெரியும் திருக்கல்யாணம்னா என்ன. இந்த ஐயர் மனோஜ்ங்கிறவர் இந்த அம்பால வந்து வெள்ளையங்கிரி மலைக்கு கொண்டு வந்தது திருக்கல்யாணம் நடத்துவதற்கு. அப்ப இந்த கோயிலுக்குன்னு கொண்டு வந்தது கோயில்ல வேண்டாம், இது அரசாங்க ஆலயம், இந்த சிலை வேண்டாம், நீங்க வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கிடுங்க போது இப்ப வெள்ளையங்கிரி மலையை டெண்டர் எடுத்திருக்கிறாரு. Tender Sridevi textiles, Sridevi textiles கோசாலையில கொண்டு வச்சு பூஜை பண்ணலாம்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. புரியுதா? புரியல. இந்த மனோமணிய ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் அவங்க கோசாலையில வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்ட ஆளு வெள்ளையங்கிரி மலையிலே இல்லை, திட்டம் போட்டவன் வெள்ளையங்கிரி மலையிலே இல்லை. ஏ நீ போய்க்கோ, நீ போய்க்கோ, போயிட்டான். திட்டம் போட்டவன் போயிட்டான். அப்ப இந்த மலையை டெண்டர் எடுத்திருக்கிறாரு. டெண்டர் எடுத்தவருக்கு வெள்ளையங்கிரி ஆண்டவர் என்னன்னு தெரியுமா? மனோமணி என்னன்னு தெரியுமா? இல்ல இந்த சிலையை கொண்டு வந்த மனோஜிக்கு என்ன தெரியும்? தெரியாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டுக்கோ, வெள்ளை மேகங்கள், கிரி உச்சி, இந்த உச்சி, உன் உச்ச பார்க்கணும்னா அந்த மனோகரம் வேணும். உன் உச்ச நீ இந்த கண்ணை வச்சு உன் உச்ச எப்படி பார்ப்ப? அந்த உச்ச காட்டுறது தான் சந்திரன். அதுதான் நீ குரு பௌர்ணமி, குரு பௌர்ணிமா அப்படிங்கிற. உனக்கு அன்னையோட தானம் என்ன பொருள் தந்திருக்கு? உன் அன்னை உனக்கு தானமா தந்த பொருள் என்ன? கண்ணு. அந்த கண்ணுக்கு பேர் தான் மனோமணி. வெள்ளை வெள்ளை மேகங்களை பார்க்கிற அந்த கிரி என்ன பொருள்? கண்ணு. இந்த கண்ணு இருந்தா தான் உன் முகத்தை பார்க்க முடியும், உன் உச்ச பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப இந்த உச்சியை நீ பார்க்க இயலாது. அதுக்கு தான் நீ சந்திரனை ஆகாயத்துல பார்க்கிற. சந்திரன் அதாவது அஸ்த நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் ஒன்னா இணையுது. அஸ்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்னா இணையிறது தான் மீனாட்சி திருக்கல்யாணம். அஸ்த நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரம் இல்லாத நாள்ல மீனாட்சி திருக்கல்யாணம் நடத்த முடியுமோ?
அந்த நாள் தான் நடத்த முடியும். அஸ்தம் என்பது இருட்டு, உத்தரம் என்பது வெளிச்சம், ஒரு நட்சத்திரம். அப்ப இருட்டுல இருந்து நட்சத்திரம் உருவாகுச்சா, இல்ல நட்சத்திரம் இருந்து இருட்டு உருவாகுச்சா? அப்ப இந்த இரண்டு நட்சத்திரமும் சந்திச்சு ஒன்னாகி ஒரு அவதாரம் எடுக்கு, ஆண் பெண் அவதாரம். அப்ப இந்த ஆண் பெண் அவதாரோட கதை என்ன? அதெல்லாம் இல்லை. நாங்க வந்து மனோமணி வெள்ளையங்கிரி ஆண்டவரோட மனைவி, இதுதான் தெரியும். முத மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளையங்கிரி மலை, அருள் எல்லையோட மலை, நாலாவது மலை கொல்லிமலை, அஞ்சாவது மலை திருப்பதி, ஆறாவது மலை திருவண்ணாமலை, ஏழாவது மலை பழனி மலை. அப்ப இந்த 7 மலைக்கும், இந்த 7 மலையில கிரி, இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவர் உனக்கு தெரியுது. கொடைக்கானல் மலையில, கொடைக்கானல் மலை, இளவரசி மலையில ஆனந்த கிரி, ஆனந்த கிரி, பெரிய மாரியம்மன் என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் தெரிய வேண்டிய தேவையில்லை. நாங்கள் வெள்ளையங்கிரி ஆண்டவரோட பக்தர். திருவண்ணாமலைக்கு போனா நாங்கள் அண்ணாமலையாரோட பக்தர். கொல்லிமலைக்கு போனா அரப்பளீஸ்வரோட பக்தர். பொதிமலைக்கு போனா அகத்தியரோட பக்தர். அங்க 9 நவகைலாயம். முதலிடம் வியாசர், வியாசர் அதாவது பாவ விநாசரு, பாவ வியாசரு, அது தெரியாது. ரெண்டாவது இடம் சந்திரன், முதலிடம் சூரியன். அப்ப 9 நவகைலாயம் என்ன, 9 நவ திருப்பதி என்ன, பாண்டிய மன்னன் என்ன, சேர மன்னன் என்ன, சோழ மன்னன் என்னன்னு இந்த தமிழ்நாட்டில் இந்த அண்டத்திலே யாருக்கும் தெரியாது. அப்ப தெரிஞ்சு ஒருத்தர் பேசிட்டு வந்தா என்ன கேலி கிண்டல் எல்லாம் பண்ணினீங்க. உங்களுக்கெல்லாம் உண்டு, உங்களுக்கு தண்டனை மரணம் தான், தப்ப முடியாது. இப்ப மலை ஏறுறான், மலை ஏறுறான், ஒரு குச்சி வச்சுக்கிட்டு எதுக்கு ஏறுற? உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? மேல போய் தியானம் பண்றான், எதுக்கு தியானம் பண்ற? இதே இதே என்னோட இதுல இந்த சிவராத்திரி இவர்களுக்கு கடைசி ராத்திரின்னு சொன்னேன். ஆனா படம் யார வச்சேன்? படம் யார வச்சேன்? அப்ப ஒரு ஆளை மட்டும் தனியா வச்சா ஒரு இது. இவன் என்ன சொல்றான்? பரமசிவமே நான் தாங்கிறான். இவன் என்ன சொல்றான்? இந்தியாவில் யோகாவுக்கு குருவே நான் தான், நான் தான் யோகா மாஸ்டருங்கிறான். இவன் என்ன சொல்றான்? வெள்ளையங்கிரி மலைக்குள்ள நான் யோகா யோகா உலக அளவில் சொல்லிக் கொடுக்குறேன் சத்குருங்கிறான். முதல்ல சத்து என்ன, சதிதேவி என்னன்னு தெரியாது. ஆதி என்ன பொருள், யோகி என்ன பொருள் தெரியாது. இவன் யோகாவுக்கு வந்துட்டான். அது என் மூணாவது மலைக்குள்ள மலையை வச்சு நீ எத்தனை கோடி சம்பாத்தியம் பண்ணினியோ அத்தனை கோடி நான் புடுங்கிடுவேன். இந்த மலையை சுத்தி அனைத்து சொத்தும் பழனி தேவஸ்தானத்தோட இது, பழனி மலையோட இது. ஏழாவது மலை, ஏழாவது மலை கிரிமலை, அதுக்கு தான் 7 மலை. உனக்கு திருப்பதி தான் 7 மலை தெரியும். ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் ஒரு திருவண்ணாமலை தெரியாது உனக்கு. உனக்கு திருவண்ணாமலை வேணுகோபாலகிருஷ்ணன் என்ன, மேல கார்த்திகை தீபம் என்ன தெரியாது.
கார்த்திகை தீபம் பார்ப்பதுக்கு உனக்கு என்ன வேணும்? கண்ணு வேணும். இந்த கண்ணு தான் முக்தி. மூ எடுத்துட்டு சா வச்சா சக்தி, சா எடுத்துட்டு மூ வச்சா முக்தி. அப்ப முக்தியும் ஒண்ணு, சக்தியும் ஒண்ணு. அப்போ தாயிலிருந்து எது வெளியே வந்தது? ஒரு குழந்தை வெளியே வந்தது. ஆனா அந்த குழந்தைக்கு என்ன பிரதானம்? மனோமணி. இந்த ரெண்டு மணி தான். இந்த ரெண்டு மணி தான் உனக்கு வெளியே கிரியை காட்டி தருது. வெள்ளை மேகங்களை காட்டுற, பார்க்கிற கிரி எதை பார்க்க முடியும்? அதுக்கு தான் குரு பௌர்ணிமா, பௌர்ணமி. திருவண்ணாமலைக்கு பௌர்ணமிக்கு கிரிவலம், சதுரகிரி அமாவாசை சதுரகிரிக்கு. ஏன் இருட்டு ஒரு பௌர்ணமிக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குற? திருவண்ணாமலையில ஆணை இருந்தாலும் மறைஞ்சு மண்ணில் புதைச்சி லிங்கம் வைக்கிறான், நந்தியை வைக்கிறான். பெண்ணு மறைஞ்சாலும் மறைஞ்சி அதுக்கு மேல லிங்கத்தையும் நந்தியும் வைக்கிறான். ஆனா அதே தானே சிவலிங்கங்கிற, சிவனோட அடையாளங்கிற, அது பிரம்மத்தோட அடையாளம் லிங்கம். உத்தராஜ அணிஞ்சிட்டு வந்துடுறாங்க, உத்தராஜ அணிஞ்சிட்டு வர்றாங்க. உத்தராஜ மாலை எவ்வளவு விலை கொடுத்து வேணாலும் வாங்குறாங்க. கேட்டது சிவனோட எதுங்கிறான். முகக்கணக்கு பிரம்மா, முகக்கணக்கு பிரம்மாக்கு, அதாவது முருகனுக்கு, அடுத்தாப்புல ராவணனுக்கு. உனக்கு முருகன் என்ன, பிரம்மா என்ன, ராவணன் என்னன்னு தெரியாது. இவன் இந்த பூமிக்குள்ள ஆன்மீகத்தை பத்தி சொல்றானுவோ இப்படின்னு நான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து தான் நான் பேசி வர்றேன். தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து தான் பேசி வர்றேன். 7 மலையை சொல்றேன். நீ எல்லாம் மனுஷ ஆத்மா பெருசு. நான் கணக்கப்பட்டிக்கு போனேன், திருவண்ணாமலையில போய் நான் மூக்குப்பொடி சித்தர்கிட்ட போனேன், மௌன சித்தர்கிட்ட போனேங்கிற. ஆனா அதே திருவண்ணாமலைக்குள்ள எத்தனை ஆணை அந்த கோயில்ல ஆணை இறந்துருக்கு. அந்த ஆணையை புதைச்ச இடத்துல ஒரு மனுஷன் கிடையாது. இந்த நாள் திருவண்ணாமலை ருக்கோட 6ஆம் ஆண்டு நாள், 4 பையன் ஏதோ கும்பிட்டுட்டு போயிட்ட மாதிரி நடந்தது. ஆனா 100 பேருக்கு உணவு அளிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா பாக்கியுள்ள மக்கள் எல்லாம் இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு. நாங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சுத்துறோம். அண்ணாமலையாறு திருவண்ணாமலை அருணகிரிநாதர் கதை, உடம்பை எரிக்கிற கதை. ஆனா உடம்பை எரிப்பது சரி, அருணகிரிநாதர் செஞ்சது சரி. கிளி அவதாரம் என்ன கதை, மீனாட்சி என்ன பொருள் தெரியாது இந்த பூமியில. இப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இந்த பூமியில பேசிக்கிட்டே வரும்போது நான் இப்போ வந்துட்டேன். ஆனா இந்த சிலை எங்க கொண்டு போலான்னு திட்டம் போட்டாங்க? ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் கோசாலைக்கு. இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்க போய்தான் நான் இங்க வந்திருக்கிறேன் கோசாலையில கொண்டு வைக்கிறதுக்கு. அப்ப நான் கோசாலைக்கு வரணுமா? தாயம்மா, தாயம்மா பழனிசாமி, பழனிசாமி கவுண்டர் தாயம்மா.
அப்ப இந்த இடத்துல வந்தா தான் நான் இப்படி வர முடியுங்கிற ஒரு பொருள். புரியுதா? அப்ப இந்த ஐயர் இங்க கொண்டு வச்சுட்டா பேரு மனோமணி அம்மா சிலை. மாசம் மாசம் பௌர்ணமிக்கு பூஜை பண்ணிட்டு போயிடுறாரு. கேட்டா வெள்ளையங்கிரி ஆண்டவர் இந்த அம்மாக்கு கணவன் மனைவியா? திருக்கல்யாணம் என்ன பொருள்? தாலி கட்டுறதா? அஸ்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்னா இணையிறது. நட்சத்திரம் நட்சத்திரம் சந்திக்கு. இது திருமணமா? அதாவது அண்ணாமலை நினைத்தால் முக்தி. இந்த பூமியில முக்தி என்னன்னு தெரியாது. மூ எடுத்து சா வச்சா சக்தி. சக்தி ஒண்ணு, முக்தி ஒண்ணு. அப்ப சிவன் எங்க இருந்து வருவாரு? தாய் இருந்தாதான் சிவன் வருவாரு. சிவலிங்கம் ஒரு பிரம்மத்தை மறைத்த இடத்துல சிவலிங்கம் அடையாளம். கால் வைக்கிற இடம் கோடான கோடி லிங்கம் திருவண்ணாமலை. ஆனா திருவண்ணாமலைக்குள்ள எரிமேடை, எரிமேடை வந்தாலே முக்தி என்னன்னு தெரியாது இந்த பூமியில. காசியில் இறந்தால் முக்தி. உனக்கு இறப்ப காட்டி தருது என்ன பொருள்? ஒரு மனிதன் செத்துட்டான், உனக்கு எப்படி தெரியும்? நீ கண்ணே இல்லை. ஒருத்தன் செத்துட்டான், ஒருத்தன் பிறந்துட்டான், உனக்கு எப்படி தெரியும்? அப்போ உனக்கு படிப்பிச்சது, உன்னை ஆளாக்குனது எல்லாமே இந்த மனோமணி. உனக்கு இறப்ப காட்டி தர்றது இந்த பொருள் இருந்தா தான், ஓ செத்துட்டானா, ஓ ஒரு குழந்தை பிறந்துட்டா அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த மனோமணி இல்லைன்னா உனக்கு ஆணை எப்படி இருக்கும், நாய் எப்படி இருக்கும், குதிரை எப்படி இருக்கும், கழுதை எப்படி இருக்குன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. நீ ஒரு ஜடலம். அப்ப மனோமணி என்பது இன்ன பொருள். இந்த பொருள் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். ஆவணத்துக்கு காவச்சா வெள்ளையங்கிரி கண்டவர். அப்போ வெள்ளையங்கிரி கண்டவர் எத்தனை பேரு? மனோமணி அறிஞ்சவர் எத்தனை பேரு? உனக்கு மனோமணி இந்த மனோகரமான பொருள் உனக்கு தர போய்தான் நீ ஏழு மலை ஏறுற. உன் கையால வச்சு ஏறுறியா, இல்ல நீ கொண்டு வர குச்சை வச்சு ஏறுறியா? மனோமணியை வச்சு ஏறுற. அதான் பெரிய மாரியம்மன், பெரிய மாரியம்மன், பெரிய நாயகி, பெரிய நாயகி, பெரிய மாரியம்மன். ஏழாவது மலை பழனி மலை. நீ இளவரசி மலை கொடைக்கானலுக்கு போ, ஆனந்தகிரி பெரிய மாரியம்மன். அது என்னன்னு உனக்கு தெரியுமா? போ, ஆனந்தகிரி என்ன, அப்புறம் நீ வெள்ளையகிரி என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவ. இப்படிங்கிற ஒரு பொருள். புரியுதா? அப்ப இந்த வச்ச ஐயருக்கு நான் சொன்னா அவருக்கும் புரியாது. ஏன்னா இவரு மனோமணி அம்மாவை தான் கணவர்கிட்ட தூக்கி தூக்கி காட்டுறாராம். வெள்ளையங்கிரியும் ஒண்ணுதான், மனோமணியும் ஒண்ணுதான். உனக்கு வெள்ளையை காட்டி தர்றது இந்த மனோமணி மேகங்கள். கிரி என்பது உன் உச்சி. இந்த உச்ச மண்ணில் மறைச்சாதான் இந்த மூலமா ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு சக்தி கிடைக்கும். நீ அந்த சக்தி கிடைக்காம இருக்கிறதுக்கு உடம்ப பூரா எரிச்சு, ஜடலத்தை பூரா எரிச்சு சாம்பலை கொண்டு ராமேஸ்வரத்தை கரைக்கவும் கங்கையில கரைக்கவும் கரைச்சிட்டு உனக்கு முக்தி சக்தி புத்தி என்ன தெரியும். இப்படிங்கிற ஒரு பொருள். அப்போ இப்படி பேசினா தான் எனக்கு தெரியும். ஆனா உங்களை மாதிரி அன்பே சிவம் அப்படியா? எனக்கு அன்பே சக்தி, அன்பே சக்தி, அன்பே முக்தி, அன்பே சக்தி, அன்பே முக்தி எனக்கு. ஆனா உனக்கு அன்பே சிவம். மறைஞ்சாதான் சிவம். வாழும்போது அரி அரி மனோமணி அரி. ஆனா மறைஞ்சிட்டேன்னா நீ சிவம். உன்னை சாம்பல் ஆக்கிட்டா, சாம்பல் ஆக்கிட்டா உனக்கு வேற பிறவி. நீ அடுத்தால மனோமணி ஆகவே இயலாது. ஒரு மனோகரமான உடல் எடுக்க ஆகாது. அந்த பூமியில எல்லாம் செய்யறது சரி, அதான் பேசி வர்றான். இப்ப காசி நகர் அகோரி கதை தானே தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை, இந்தியா பூரா ஓடிக்கிட்டு இருக்கு. 8/3/2024 மகா சிவராத்திரி முடியட்டும், உங்களுக்கு கடைசி ராத்திரி சொன்னா இல்லையா? இப்ப இந்த வெள்ளையங்கிரி மலைக்குள்ள பிரதான அறியப்படுற, உலக அளவில் அறியப்படுறவர், உலக அளவில் அறியப்படுறவர் மகா சிவராத்திரிக்கு அப்புறம் எங்க இருக்கிறார் இப்போ? இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள அவரை பத்தி பேசுறதுல என்ன? அப்ப பழனியிலிருந்து ஏன் வெள்ளையங்கிரிக்கு வந்தேன்? ஏன் திருவண்ணாமலையிலிருந்து ஏன் வெள்ளையங்கிரிக்கு வந்தேன்? ஏன் வெள்ளையங்கிரிக்கு வந்தோன்னே பழனிக்கு போனேன்? பழனியிலிருந்து மறுபடியும் ஏன் வெள்ளையங்கிரிக்கு வந்தேன்? தாயோட தண்டாயுதம், தாயோட தண்டாயுதம் அருணகிரி இப்படிங்கிற ஒரு பொருள். அப்போ இந்த மனோமணி அம்மாவை இந்த மனோஜி என்பவர் இந்த இடத்துல கொண்டு வைக்கணும். அப்பனாதான் நான் அந்த நேர காலத்துல இங்க வர முடியும். இப்படிங்கிறது எழுதி வைக்கப்பட்டது. அது யாராலையும் மாற்ற இயலாது. ஏன்னா இதை வச்சவரே, இதை கொண்டு இங்க ஸ்தாபிச்சவரே இப்படி பேச முடியுமோ? முடியாது. பேச முடியுமோ? முடியாது. உனக்கு மீனாட்சி திருக்கல்யாணம் என்ன, திருக்கல்யாணம் உருவாக்குனது எதுக்குன்னு தெரியாது. உடனே நீ என்ன சொல்லுவ? வள்ளி தெய்வான முருகன் திருமண கதையை சொல்லுவ. தெய்வ யானை மீனாட்சி தாய், வள்ளி விநாயகி தாய். இதுல தந்தை எப்படி வரும்? ரெண்டு யானை, தெய்வ யானை, வள்ளி விநாயகி. இதுல அப்பன் எங்க இருக்கிறான்? இது மகன். ஆனா அந்த மகனுக்கே நீ ரெண்டு பொண்டாட்டிங்கிற. தெய்வ யானை அப்பன், வள்ளி விநாயகி அம்மை. சொல்ல முடியுமா அந்த பூமியில? அப்ப நீ எல்லாம் அறிவாளி, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்றவன் நீ அறிவாளி. இப்படி சொல்றவன் நான் பைத்தியக்காரன். ஆனா அந்த பைத்தியக்காரன் சொல்றது இந்த தாய்க்கு பிடிக்கும். ஆனா நீ ரெண்டு பொண்டாட்டியை கும்பிடு, நீ காலகாலமா நீ இப்படி அறிஞ்சிட்டே நீ செத்துருவ. நீ திருக்கல்யாணம் திருக்கல்யாணம்னு நடத்து, இப்படி அறிஞ்சு நீ செத்துருவ. ஆனா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீ கேட்கணும்னா உனக்கு பரம்பொருளோட அனுகிரகம் வேணும். இப்படி நான் பேசுறதை கேட்கணும்னா உனக்கு அந்த அனுகிரகம் இருக்கணும். ஆனா எனக்கு எதிராக பேசினவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படி நான் நினைச்சாலும் என் தாய் விடமாண்டா. என்னை பத்தி எத்தனை பேர் தவறா பேசினாலும் அத்தனை பேரை விடவே மாட்டான்.
ஒருத்தர் யோகா சொல்லி கொடுக்குற, குண்டலினி எழுப்புற, காசி நகரத்துக்கு சுற்றுலாத்தலம் கொண்டு போறேன்லாம் சொன்னான். காசின்னா சாம்பலாக்கக்கூடியது. அப்ப நீ அதிகமா பறக்கிறது விமானத்துல, நீனு சாம்பல் ஆயிராத. இதுதான் இதோட பொருள். கல்கி அவதாரத்தை பத்தி பேசுறாங்க. கல்கி என்றால் புகழ். அப்ப கடைசியா வர்றது ஆயுள். அப்ப ஆயுள் என்ன, புகழ் என்ன? வாழும் போதும் மறையும் போதும் புகழ் என்ன அப்படிங்கிற ஒரு பொருள் தான். அப்ப இன்னைய நாள் பௌர்ணமி, எல்லாரும் லட்சக்கணக்கான பேர் வெள்ளியங்கிரி மலைக்கு போறாங்க வர்றாங்க. இன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம்லாம் நடந்து அலங்காரம்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிட்டு வச்ச மனோமணியை வச்ச மனோஜ் ஐயர் போயிட்டாரு, ஐயர் போயிட்டாரு. மகனே அவன் போயிட்டான், வச்சவன் போயிட்டான், நீ பேசிக்க பேசிக்கோ. இது தாயோட உத்தரவு. மனோமணி இது இருந்தா தான் நீ வெள்ளியங்கிரியை பார்க்க முடியும். ஆண்டவர் ஆவணத்துக்கு காவச்சா கண்டவர். ஆண்டவனையும் காங்கணும்னா என்ன வேணும்? கண்ணு வேணும். ஆனா அந்த கண்ணையும் நீ சாம்பலாக்குற நன்றி கெட்ட ஜென்மங்களாடா நீங்கெல்லாம். ஏழேழு பிறவியும் உங்களுக்கு நாய் பிறவி தான். நீ மண்ணில் புதைச்சி ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கம் வச்சா நீ அடுத்தாப்புல மனோகரமாயிட்டு ஒரு சரீரத்தோட மனிதனா பிறப்ப. உன் உடம்பை எரிச்சு சாம்பலை கொண்டு ராமேஸ்வரத்திலையும் கங்கையிலையும் காவேரியிலையும் கரைச்சா உனக்கு காக்கா பிறவி, நாய் பிறவி, பன்றி பிறவி, ஏழேழு பிறவி உனக்கு மனித பிறவி எடுக்க இயலாது. மனிதனா பிறந்தா இந்த மனோமணி அம்மாவோட பொருளை மண்ணுல மறைச்சிடணும். அப்பனா தான் கிரிக்கு வெளிச்சம், கிரி உச்சிக்கு வெளிச்சம். உனக்கு பௌர்ணமி மட்டும் முக்கியம். திருவண்ணாமலைக்கு ஓடிடுவேன், அமாவாசை சதுரகிரிக்கு ஓடிடுவேன். முத மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளியங்கிரி மலை, நாலாவது மலை கொல்லிமலை. அறம் வளர்த்த நாயகி அறப்புலீஸ்வரர், தெரியாம ஒன்றும் பேசல. அஞ்சாவது மலை திருப்பதி அன்பு மலை, ஆறாவது மலை ஆனந்த மலை அண்ணாமலை. ஆனந்தம். நீ செத்த பிறகு உன் பாடியை கொண்டு வருவாங்கல்ல, அப்பந்தான் உனக்கு ஆனந்தம். அண்ணாமலையார் யாருன்னு உனக்கு தெரிய வரும். புதைச்சா மனிதன், எரிச்சிட்டா நாய் பிறவி. ஏழாவது மலை பழனி மலை இன்பம். அதான் இன்ப சுற்றுலாக்கு கொடைக்கானல் ஓடி ஓடி வர்றீங்களே, இளவரசி மலை கொடைக்கானல் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு. நீ இன்பத்தை அனுபவிச்சு கீழே ரொம்ப துன்பம். அதான் இன்பமும் துன்பமும் பழனி மலை ஏழாவது மலை. உனக்கு கீழே இருக்கிற பழனி மலை தானே தெரியும். இளவரசி மலை, ஆனந்தகிரி பெரிய மாரியம்மன் போய் பாரு முதல்ல. ஆனந்தகிரின்னு ஒரு கோயில் இருக்கா, அங்க இருக்கிற அம்பாளுக்கு பேர் என்ன, ஏன் அந்த கொடைக்கானல் மலையில வச்சிருக்கு, குறிஞ்சி ஆண்டவர்னா என்ன, இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு போக போக நீ புரிய வரும், புரிய வப்ப. புரியுதா? திருவண்ணாமலை நான் மாற்றினது தான் அந்த மாற்றங்கள். உன் தொப்பி அம்மாவும் குப்பி அம்மாவும் மாற்றணும்னு நினச்சிக்கிட்டியா? பழனி மலை மாத்துனதெல்லாம் நான் வந்த பிறகு மாறினது. அப்புறம் உன் கணக்கம்பட்டி சித்தர் மாத்தினாரா? இருக்கு இருக்கு. 2020 லாக்டவுன் டயத்தில் அந்த பழனி மலையில நான் மட்டும்தான் கிரி சுத்தினேன். அப்ப இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய பெரிய ஞானிகள், பெரிய பெரிய மகான்கள் என்ன செஞ்சிய? பழனிக்குள்ள வந்திருக்க வேண்டியதானே, சுத்தி இருக்க வேண்டியதானே? அப்ப என்ன மட்டும் ஏன் சுத்த வச்சுது? என்ன மட்டும் ஏன் இப்ப வெள்ளியங்கிரியில கொண்டு வச்சிருக்கு? எனக்கு வெள்ளியங்கிரி என்னன்னு தெரியும், மனோமணி என்னன்னு தெரியும். நான் எங்க இருந்தாலும் மனோமணி தாய் என்ன கொண்டு வந்திருக்கிறா, எனக்கு வேண்டி காத்திருக்கிறா, வந்துட்டேன். இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை உன்கிட்ட நான் நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. என்னோட டயம், என்னோட நேரம், நட்சத்திரம் எல்லாமே ஒன்றிணைஞ்சிட்டு ஒன்றிணைஞ்சிட்டு தாயும் தந்தையும் மகனும் ஒன்றை சேர்ந்த இடம் வெள்ளையங்கிரி மலை, மருத மலை. உனக்கு நீ மருதமலை அந்த சின்னதா இருக்கு அதான் மருதமலை நினைச்சுக்கிட்டியா? மருதாச்சல மூர்த்தி, அருணாச்சல மூர்த்தி, இது எல்லாமே இந்த மலைக்கு தான் பொருந்தும். வெள்ளையங்கிரி ஜோதி பாரு மனமே. வெள்ளையங்கிரி ஜோதினா உன் கண்ணு இருந்தா தான் ஜோதி பார்க்க முடியும் இப்படிங்கிற ஒரு பொருள். கண்ணு இருந்தா தான் உனக்கு கார்த்திகை தீபம் அரோகரா. குருடன்ற தீபம் ஏத்தி ஏத்தின்னா சொன்னா குருடனுக்கு என்ன தெரியும்? குருடன் எப்படி அரோகரா போடுவான்? உன் பேச்ச கேட்டு வேணா அரோகரா போடுவான். தீபம் ஏத்தியாச்சு, தீபம் ஏத்தியாச்சுன்னா குருடனுக்கு எப்படி தெரியும்? அதான் ஜோதி. ஜோதி என்றால் கண்ணு, மனோமணி, வெள்ளைய கிரி உச்சி இப்படிங்கிற ஒரு பொருள். எல்லாம் உனது பாதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்று அறிந்தால் பொல்லாத மா துயரம் நீங்கும், மருகும் உனது அடிக்கு. மீனாட்சி தெய்வ யானை அப்பன், வள்ளி விநாயகி அம்மை. இந்த திருக்கல்யாண கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, புரியுதா? எல்லா கல்யாணத்தையும் பத்தி பேசிட்டு தான் நான் வெள்ளையங்கிரி மலைக்கு வந்திருக்கிறேன். அல்லாம இங்க வந்த உடனே நான் பேசல. நீ பழைய இதுல போய் பாரு, திருக்கல்யாணம் என்ன, மீனாட்சி என்னன்னு எல்லாம் பேசி முடிச்சிட்டு தான் இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு வந்திருக்கிறேன். வர வச்சது மனோமணி. மகனே, பழனியில உன் வேலை முடிஞ்சுது, நீ வெள்ளையங்கிரிக்கு வந்துரு. வெள்ளையங்கிரியில் இருக்கிற மூணாவது மலை அருள் எல்லையோட மலை. அருள் எல்லை, அவ்வளவு அருள் இருக்கு, எல்லைக்கு மீறி அருள் இருக்கு. உங்களுக்கு சொன்னா எப்படி புரியும்? அன்பே சக்தி மனோமணி, அன்பே சக்தி மனோமணி. ஏமலைக்குள்ள ஈசா யோகா, ராம்தேவு, திருவண்ணாமலைக்குள்ள நித்யானந்தா பரமசிவம் என்ன ஆகுறாங்கன்னு மட்டும் பாரு. அம்மை அப்பன் துணை.